பாருப்பா இன்னைக்கு பார்சல் அப்படின்னு தான் சொல்லணும்.
பாருப்பா இன்னைக்கு பார்சல்.
பார்சல். இது வந்து முக்கியமான ஒரு ப்ராடக்ட் வந்து இருக்கு. இந்த ப்ராடக்ட் வந்து எப்படி வாங்கணும் அப்படின்னா, நம்ம டெபிட் கார்ட்லாம் யூஸ் பண்றோம் இல்லையா? அந்த டெபிட் கார்டு யூஸ் பண்ணும்போது, ஒவ்வொரு ஸ்வைப் பண்ணும்போது அதில சில பாயிண்ட்ஸ்லாம் வரும். அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் சேர்த்து வச்சு, அவங்களே ஒரு சில ப்ராடக்ட்லாம் லிஸ்ட் அவுட் பண்ணியிருப்பாங்க. அதில நாங்க வந்து செலக்ட் பண்ணி எங்களுக்கு யூஸ்ஃபுல்லா ஒரு ப்ராடக்ட் வந்து வாங்கியிருக்கோம். இந்த ப்ராடக்ட்ட வந்து
அதான் அந்த காயின்ஸ்லாம் சேர்த்து வச்சு டெபிட் கார்டோட எதில் வந்திருக்கு? ஃப்ளிப்கார்டா? இது
அது ஏதோ ஃப்ளிப்கார்ட் அப்படிலாம் கிடையாது. இது கொரியர் அவ்வளோதான்.
இது ஒரு கொரியர். அதாவது ரவி வந்து நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆர்டர் போடுவோம் இல்லையா, நிறைய ஆர்டர் போடுவோம். அதில் உள்ள காயின்ஸை வச்சு
நம்ம நார்மலா நம்ம காசு எடுக்கிறதா இருக்கட்டும், இல்லன்னா ஏதாச்சும் கடையில ஸ்வைப் பண்றதா இருக்கட்டும். ஸோ அதில வந்து 2 பாயிண்ட், 1 பாயிண்ட் அந்த மாரி ஏறிட்டே இருக்கும். அத வந்து மொத்தமா சேர்த்து வச்சு நெறைய பாயிண்ட் வரும்போது, ஒவ்வொரு இந்த பாயிண்ட்டுக்கு ஏத்த மாரி சில ப்ராடக்ட் அவங்க வந்து குடுத்துருப்பாங்க.
இது இந்த பொருள் வந்து அந்த காயின்ஸ்க்கு வந்து வேல்யூவா, இது கரெக்டாக தோதுவா அப்படின்றத நினச்சி நம்ம பார்த்து ரொம்ப நாள் அப்படியே காட்டில் எடுத்து போட்டு போட்டு வச்சு வச்சு இது கரெக்டாக இருக்குமா இருக்காதா, அதாவது காட்டில் இதோட இன்னொரு பொருள், அதாவது அவங்க தனியாக வச்சுருப்பாங்க.
ம்.
அந்த காட்டில் அவங்க சேல் பண்ணுறது ஒன்று, சேல் பண்ணாமல் கிஃப்டாக கொடுக்கறது ஒன்று. அதில் நாங்கள் அதுக்கும் இதுக்கும் வந்து ரேட்டு இது எல்லாமே பார்ப்போம். பார்த்து பார்த்து இது ஒர்த்து தான் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்ச பொருளில் ஒன்று இது. இன்னும் நிறைய இருக்குது, அதை நாங்கள் அப்புறமா காமிக்கிறோம். இப்போதைக்கு வந்து இது டென்சிமாவுக்கு, செல்ல பிள்ளைக்கு.
இது வந்து இது வந்து travelmug.
டென்சிமாவுக்கு மட்டும் இல்லை, எல்லாரும் யூஸ் பண்ணிக்கலாம் பொதுவாக.
அதாவது என்னன்னா, இதுக்கு பேரே travelmug அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ஆமாம்,
இது எதுக்காக அப்படின்னா, நம்ம வந்து இதில டீ வந்து ஊத்தி வச்சுக்கலாம். இது வந்து 1/2 லிட்டர் அந்த மாரி சம்திங் அவ்வளோ வேல்யூ தான். டீ வந்து நம்ம இப்ப ஏதோ நம்ம ட்ராவல் போயிட்டுருக்கிறோம். டீ கடை அங்கலாம் அதாவது நம்ம எங்கெங்கெல்லாம் நிக்கிறோமோ, அந்த இடத்துல கொஞ்சம் டீ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கி இதில ஃபில் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா, அது கொஞ்ச நேரம் தாங்கும்.
டீ வச்சுக்கலாம், வெந்நீ வச்சுக்கலாம், வெந்நி
ஒரு 5 ஹவர்ஸ், 6 ஹவர்ஸ் வர இது அந்த இது வந்து தாங்கும்.
அதாவது டீ வச்சுக்கலாம், வெந்நீ வச்சுக்கலாம், சூப்பு வச்சுக்கலாம். இல்லை நம்ம ட்ராவல் பண்ணும்போதே கூட எதனால குழந்தைங்களுக்கு சரலா கலக்கிறதா இருக்கட்டும், பெட் பேரண்ட்ஸ்க்கும் இது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
பெட்ஸ் வச்சிருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த வெந்நி வச்சு சரலா கலக்கிறது, பெடிகரி கலக்கிறது, இது எல்லாத்துக்கும் இது தேவைப்படும். நாங்கள் அன்பாக்சிங் பண்ணுறோம். அந்த காயின்ஸில் வாங்கினது எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். அப்படியே ஒரு ட்ராவல் பண்ணும்போதே ஒரு சூப்பு கூட நாமளும் வாங்கி வாங்கி வச்சு குடிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் வேற எது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகும், அதாவது சூடாக உள்ளது எல்லாமே, வெஜிடபிள் சூப்பாக இருக்கட்டும், இல்லை நான்வெஜ் சூப்பாக இருக்கட்டும், எதுனாலும். ஏன்னா இது அழகாக இருக்குது. இருங்க நாங்கள் காமிக்கிறோம். நாங்கள் ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். எப்பயுமே டேரெக்டாக வந்து ஓப்பன் பண்ணுவோம். இந்த டைம் வந்து கொஞ்சம் பார்த்தோம், ரொம்ப அப்படியே ஆசையாக இருந்துச்சு. இதான் அது. அதுக்கப்புறம் வேற பாயாசம் சூப்பர், அதுவும் சூடாக இருக்கும்ல, பாயாசம் வச்சுக்கலாம்.
எது எதெல்லாம் சூடா இருக்கோ, அத வந்து நம்ம வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம்.
அப்புறம்
1/2 லிட்டர் சம் 1/2 லிட்டர் பிடிக்கும். 450 ml பிடிக்கும்.
அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு ரவை கூட அழகா குழவா பண்ணி இதில் போட்டு வச்சுன்னு கூட போகலாம். எனக்கு தெரிஞ்சு ஃப்ளாஸ்க் மாதிரி, ஹாட் பாக்ஸ் மாதிரி எல்லாமே யூஸ் பண்ணலாம். ஏன்னா பாருங்க, நல்லா ஸ்பேஸ் இருக்கு பாரு, நல்லா இருக்கு, எல்லாமாவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இந்த மாதிரி உங்களுக்கு காயின்ஸ்ல வாங்கின அனுபவம், அதாவது பாயிண்ட்ஸ்ல உள்ள காயின்ஸ்
ம். அதே மாரி இது தெரியாம இருக்கிறவங்களுக்கு இது வந்து யூஸா இருக்கும். ஏன்னா, நீங்க வந்து கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு அந்த மாரி யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா, நீங்க வந்து அதில ரிவார்ட் பாயிண்ட் அப்படின்னு இருக்கும். அதில போயிட்டு நீங்க செக் பண்ணுங்க. ஏன்னா, இந்த ரிவார்ட் பாயிண்ட் அப்படிங்கிறது குறிப்பிட்ட இயர்ஸ்க்குள்ள அது வந்து எக்ஸ்பைரி ஆயிட்டே இருக்கும் அந்த பாயிண்ட்ஸ்லாம்.
அந்த மாதிரி நாங்கள் ஒரு 2 டைம் ஆயிருக்குது எங்களுக்கு.
அது வந்து ஆமா, ஒரு 2-3,000 பாயிண்ட் கிட்டலாம் ரொம்ப வேஸ்ட்டா போயிடுச்சு. நாங்க இடையில செக் பண்ணும்போது தான் இது எங்களுக்கு தெரிஞ்சது.
டிராவல்ல இருக்கும்போது அதை மறந்துட்டோம். இல்ல நாங்க எடுத்துலாம் வச்சுட்டோம் போடலான்ட்டு.
ம். ஆனா அது டேட் கொஞ்சம், அதாவது அடுத்த டேட் குடுக்கறது முன்னாடியே அவங்க அந்த பாயிண்ட் எல்லாம் எக்ஸ்பைரி பண்ணிட்டாங்க.
அதுக்கப்புறம் அந்த காயின்ஸ் வச்சு ரீசார்ஜ் கூட பண்ணலாம். மொபைல் ரீசார்ஜ் ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கும்.
ஆமா.
அதெல்லாம் பாத்துக்கோங்க. உங்களுக்கு அந்த வீடியோ வேணும்னா சொல்லுங்க, ரவி சூப்பரா கொடுக்கும். நாங்க கொடுத்துறோம் வீடியோ.
சரி. ஓகே.
உங்களுக்கு இந்த அனுபவம் இருந்தா சொல்லுங்க.
ஓகே. நாங்க வந்து இப்போ டிராவல் பண்ண போறோம்.
6
நீங்க வந்து
டிராவல் வந்து கருப்புசாமி அப்பாவுக்கு 6 கெடா விருந்து கொடுக்க போறோம்.
கெடா விருந்துக்காக நாங்க கிளம்புறோம். ஸோ நீங்க வந்து அடுத்த வீடியோ பாருங்க. பாய்.
அதுக்காக டென்சி பையாவுக்கு இந்த மக். பாய்.